ஹலோ மக்களே, நம்ம பிக் பாஸோட மூணாவது ப்ரோமோ போட்டிருக்காங்க. சோ இந்த ப்ரோமோ அதிரடி ப்ரோமோ அப்படின்றதா. முதல் இரண்டு ப்ரோமோ ரொம்ப மொக்கையா இருந்தது. இதுக்கு ஏன்டா ப்ரோமோ போட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. பட் இந்த ஒரு ப்ரோமோ ஓரளவு பெட்டர் அப்படின்றதான். சோ என்ன நடக்குது, இந்த Secret Task அப்படின்ற ரகசியங்கள் கண்டிப்பா உடைக்கப்பட வேண்டும் அப்படின்றதான். சோ உடைக்கப்பட்டதுக்கு அப்புறமா ஒவ்வொருத்தரோட ஒப்பீனியன்ஸ் என்னவா இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். சோ அதோட வெளிப்பாடு தான் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட விஜேஸ் அவர்கள் வந்து ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்ல ஒவ்வொருத்தரையும் எழுப்பி விட்டுட்டு இந்த மாதிரி பிரச்சனை நடந்தது, நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. நிறைய பேர் ரொம்ப எமோஷன் ஆயிட்டு அழுதீங்களே, சோ அது எப்படி அப்படிங்கும் போது எனக்கு என்ன பண்ணணும்னே தெரியல சார், எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அது எப்படி ரியாக்ட் பண்ணணும்னே தெரியாம நான் பர்ஸ்ட் அவுட் ஆகி அழுதுட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து Manjari வந்து அவங்களோட ஒப்பீனியன் சொல்றாங்க. அடுத்தது jacqueline அக்கா, என்னைய விட்டா எப்படா முடிப்பீங்க, நான் போய் படுத்து தூங்கலான்றது அந்த மாதிரி இருந்தது சார் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பக்கம் அருணை வந்து எழுப்பிட்டு, என்ன விபி சார் உங்க ஸ்கூல்ல இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னா, சார் எனக்கே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன நடந்ததுன்னு புரியல அப்படின்ற மாதிரி. ஏன்னா எப்படியும் அதுல பர்சனலும் கலந்துருக்கு, டாஸ்க்கும் கலந்துருக்குன்றதுனால அவர் அந்த ஒப்பீனியன் தான் சொல்லுவாரு. அடுத்தது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட varshini அவர்கள். சோ எனக்குமே இங்க ஒண்ணுமே புரியல சார், உனக்கு ஒண்ணுமே சுத்தமா புரியாதுமா, இந்த டாஸ்க் மட்டும் எப்படி புரியும் அப்படின்ற மாதிரி தான் அது வந்து இருந்தது. சோ ஃபைனல் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்மளோட விஜேஸ் அவர்கள் வந்து அந்த ரகசியத்தை உடைக்க சொல்றாரு. இதுக்கான பதில்கள் என்ன அப்படின்றத deepak அவர்கள் சொல்லுவாரு அப்படின்ற மாதிரி. சோ deepak எழுந்து என்ன சொல்றாருன்னா, அந்த சீக்ரெட் டாஸ்க பத்தி சொல்றாரு. இந்த மாதிரி biggboss வந்து எங்களுக்கு இது ஒரு சீக்ரெட் டாஸ்க் கொடுக்க சொன்னாங்க. சோ அது மட்டும் இல்லாம வந்து ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் திக்கு முக்காட வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னதுமே Ranav வந்து அவ்வளவு நேரம் சைலண்ட். ஏன்னா ஒஸ்ட்டுக்கு செலக்ட் பண்ணியாச்சு, அவர் எல்லா வேலையும் செஞ்சுட்டாரு, எல்லாம் முடிஞ்சுது. சோ இப்ப என்னன்னா அவர் அந்த டாஸ்க் அனௌன்ஸ் பண்ணதுமே வந்து பயங்கரமா கை தட்டி குதிச்சு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த டைம்ல sathya வந்து ஓடி போய் ராணவ ஹக் பண்ணி ஒரு விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காரு. Ranav வந்து sathya க்கு பிடிக்குமான்னு எனக்கு தெரியாது, ஆனா இந்த இடத்துல பயங்கரமா ஒரு சம்பவம் பண்ணாங்க. அப்படியே ரியாலிட்டிக்கான ஒரு சம்பவமா அது நம்மளால பார்க்கப்பட்டுச்சு அப்படின்றதுதான். ஆனா அவங்க இப்ப எப்படி மாத்த போறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல பர்சனல் வந்ததே, டாஸ்க் ரிலேட்டடா எங்க இது சம்பவம் நடந்தது அப்படின்ற மாதிரிதான் அதை திருப்ப போறாங்க. எனக்கு தெரிஞ்சு அதான் நடக்கும். jacqueline கரெக்டா யோசிப்பாங்கன்றதான் என்னோட பாயிண்ட். வேற யாரும் யோசிக்கிறாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. சோ இதை வந்து அவங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி பயங்கர ஆறுதலா சொல்லி என்ஜாய் பண்ணிருக்கோம். விஜேஸ் அவர்கள் சிரிச்சிட்டு இருக்கிறதோட ப்ரோமோ முடிஞ்சிருக்கு. ஆனா எனக்கு என்னமோ இதுல வேற ஏதோ ஒரு சம்பவம் பெருசா வெடிக்க போகுது அப்படின்றது மட்டும் ஃபீல் ஆகுது மக்களே. உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க.